சரி மாப்பிள, நமக்கு ஒரு சந்தர்ப்பம் வராமையா போக போகுது, அப்ப கவனிச்சுக்கிறது.
அது இல்ல மாமா, எப்படி நினைச்சு பார்த்தாலும் வயிற்று எரியுது. அவன் என்னமோ பிறக்கும் போதே அம்மா வயிற்றுல இருந்து கலெக்டராவே பிறந்த மாதிரி பேசுறான்.
அதானே, நான் மட்டும் என்ன பிறக்கும் போதே மடையனா பிறந்த? நான் பிறந்த சூட்டோட என்ன எங்க அம்மா பக்கத்துல போட்டு வச்சிருந்தாங்க. நீ வந்த என்ன கையில எடுத்து வச்சுக்கிட்டு சிரிச்சுட்டு என் காது ஓரத்துல உன் வாயை கொண்டு வந்து வச்சு, டேய் மடப்பைய மவனே, நீ என்ன மாதிரியே வளரணும்டாங்க. நானும் அதே மாதிரி வளர்ந்து தொலைச்சிட்டேன்.
வாய மூடுற, எனக்கு புள்ளையா பிறந்திய.
என்ன செய்யறது, போன ஜென்மத்துல நீங்க செய்யற பாவம் இந்த ஜென்மத்துல அப்பனும் பிள்ளையுமா பிறந்து அவஸ்தைப்படுறீங்க.
சும்மா இருக்க மாமா.
அது எப்படி சும்மா இருக்க முடியும்? சில பேரு பொண்ணை கட்டிட்டு வீட்டோட மாப்பிள்ளையா போயிடுவான். நான் பொண்ணை கொடுத்துட்டு இந்த வீட்டுக்கு மாமாவா வந்திருக்கிறேன்.
இதுவும் நான் செஞ்ச பாவம்.
அது எப்படி மாப்பிள்ளை, நான் பொண்ணையும் பாத்துக்கணும் என்னையும் பாத்துக்கணும்.
நல்லா தானே பாத்துக்கிட்டு இருக்கீங்க. கடிகாரத்தை பார்த்து சோறு, கேலண்டரை பார்த்து எண்ணெய் முழுக்கு எல்லாம் கரெக்டா தான் நடக்குது. உண்மை என்ன?
ம், நீ சொல்றத பார்த்தா எங்க அப்பா என்னமோ உங்க வீட்டுல உட்கார்ந்துகிட்டு ஓசி சாப்பாடு சாப்பிடுற மாதிரி சொல்ற.
பின்ன என்ன பண்ண, கொஞ்சம் ஏமாந்தா இது ஃபேனு லைட் எல்லாம் பிடிங்கி தின்னுடும். ஐயோ,
எங்க அப்பா உன்னை அவ்வளவு மாட்டேன் இல்ல, பொண்ணை கொடுத்தோமோ கண்ணை கொடுத்தோமோன்னு சொல்லுவாங்க.
நீ ஒண்ணு பொண்ணை மட்டுமா கொடுத்தேன், மண்ணையும் கொடுத்தேன். பத்து ஏக்கர் நிலம், தங்க நகை, வைர நகை, அண்டா குண்டா அத்தனையும் கொடுத்துல ஒன்னையும் கொடுத்தேன். சில பேரு கிள்ளி கொடுப்பாங்க, நான் அள்ளி கொடுத்தேன்.
அப்படின்னா எங்க அப்பா கிள்ளி கொடுத்தாரா? உங்களுக்கு ஒரு பொண்ணை தவிர வேற ஒருத்தரும் கிடையாது. எங்க அப்பாவுக்கு நான் மட்டும் தானா? என்னவோ பத்து ஏக்கரா வச்சுட்டு பெருசா பேசுறீங்களே. எங்க அப்பாவுக்கு எழுபத்தஞ்சு ஏக்கரா இருக்கு. நாட்டாம நமச்சிவாயம்னு எங்க அப்பா பேரை சொன்னா பேய் பிசாசு கூட நடுங்கும்.
அம்மா கௌரி, எப்ப பார்த்தாலும் பிறந்த வீட்டை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கியே, புகுந்த வீட்டை பத்தி உனக்கு கவலையே இல்லையா?
உம்
அக்கறை இருந்தா அவங்க அண்ணன் கிட்ட போய் எங்க மாமா கிட்ட நடந்துகிட்ட முறை தப்புன்னு கன்னத்துல அரைஞ்ச மாதிரில சொல்லிட்டு வந்திருக்கணும்.
நல்லா இருக்கே. எங்க குடும்பம் என்ன உங்களுக்கு கப்பம் கட்டுற அடிமை நினைச்சீங்களா?
அப்படி கேளு. நீ சரித்திரம் படிச்சவன் எங்க அப்பாவுக்கு தெரியாது. ஏன்னா அவர் ஆரம்பத்துல கை நாட்டு தானே. கொஞ்சம் வசதி வந்த பிறகுதான் ஏதோ வேத ஜலம்னாவது கையெழுத்து போட கத்துக்கிட்டாரு.
இந்த லட்சணத்துல தொட்டதுக்கெல்லாம் அண்ணன் கிட்ட போய் கேளுங்கிறாங்களே. எங்க அண்ணன் என்ன கிள்ளிக்கிற நினைச்சாங்களா? அவரு ஜில்லா கலெக்டர்.
பொல்லா கலெக்டர், நாங்க பார்க்காத கலெக்டர்.
நான் நினைச்சா அவன மாதிரி பத்து கலெக்டரை உண்டு பண்ணுவேன் தெரியுமா?
ஐயோ பாவம், உங்க ஒரு பிள்ளைய கலெக்டர் ஆக்குங்களா பாக்கலாம்.
ஏன் என் மாப்பிள்ள அவர் பொண்ணு கல்பனாவை டாக்டருக்கு படிக்க வச்சு அமெரிக்காவில போய் ஆராய்ச்சி பண்ற அளவுக்கு பண்ணி வச்சிருக்கிறாரு. போதாதா? உன் புருஷன் தலையெழுத்து தலைகீழ தொங்குது, அதுக்கு என்ன பண்றது?
ஏய் தாத்தா,
ஓகே தாத்தாங்க, அதுல அசிங்கமா இருக்குது. அடே, என் பொண்ணை உங்க அப்பனுக்கு நான் கொடுத்திருந்தாலும் கூட உன்னை விட நான் சின்ன பையன்டா. ஒண்ணு ரெண்டு வெள்ள முடி, அதை தான் அடிக்கடி ஒன்னு எடுறாங்கிற எடுத்துடுற.
அப்ப சின்ன பையன், நானும் உன்னை மாமானே கூப்பிட்டமா?
ஏய்
அறிவு இருக்கா? எங்க அப்பா உனக்கு மாமா என்ன, அப்ப நான் உனக்கு என்ன வேணும்? சித்திப்பா, அதை மறந்துடாத.
பாத்தேப்பா, வயசான காலத்துல ரெண்டாம் தாரம் கட்டிக்கிட்டாலே இந்த வம்புதான்.
டேய், உன் பொண்டாட்டியை கூப்பிட்டுக்கிட்டு போறியா இல்லையா?
ஏன் கிடந்து துள்ற? மோத வேண்டிய இடத்துல மோதணும், அதை விட்டு எங்கிட்ட ஏன்?
போடா.
ஏய், மரியாதை இருக்கிற பயலுக்கு.
அது கிடக்கட்டும், இந்த பொண்ணு எவ்வளவு துள்ளுது பாத்தீங்களா?
ம், அவளா துள்றா? எழுபத்தஞ்சு ஏக்கர் அல்லவா துள்ளுது. எழுபத்தஞ்சு ஏக்கர்
பேசட்டும், பாக்கிற எழுபத்தஞ்சு ஏக்கராவ.
ம்.
ஏ சங்கிலி,
கௌரி, இது என் பாட்டனும் பாட்டியும் படுத்து தூங்கின கட்டில். நல்ல ராசியான கட்டில்னு அப்பா எங்கிட்ட தள்ளி விட்டார். எப்படி
இது என்ன கட்லு? பல்லக்கு மாதிரி. எங்க வீட்டுல எங்க பாட்டனும் பாட்டியும் படுத்திருந்த கட்லு இதை விட பெருசா இருக்கும்.
உன் பாட்டனும் பாட்டியும் நல்ல குண்டா இருந்திருப்பாங்க, நல்ல பெரிய கட்டிலா போட்டு வச்சிருந்திருப்பாங்க. ஐயா, எப்ப பார்த்தாலும் பிறந்த வீட்டை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேனே.
என்ன இது, எப்ப பார்த்தாலும் என் பிறந்த வீட்டை பத்தி பேசவே விட மாட்டேங்கிறீங்க. நான் போறேன்.
நமக்குள்ள என்ன கோவம் சண்டை இதெல்லாம். கௌரி, என்ன பார்த்தா எப்படி இருக்கு?
சொல்லட்டுமா? ஆம்பளை மாதிரி இருக்கீங்க.
உன்ன கூட அசப்புல பார்த்தா பொம்பளை மாதிரியே இருக்கு தெரியுமா? ஆமா, அப்ப ஆம்பளைன்னு ஒத்துக்கிற.
அதை என் வாயால சொன்னா நல்லா இருக்காது.
பட்டனை கேட்டுறேன். உன் பிறந்த வீட்டுல பர்ஸ் அடிக்கிற பழக்கம் வேற உண்டா?
சும்மா இருங்க.
கௌரி, ரொமான்ஸ்ல நான் ஒரு புதுமை பண்ணலான்னு பாக்குறேன்.
என்ன?
எல்லா இடத்துலயும் ஆம்பளைங்க தான் பொம்பளைங்களை வர்ணிச்சுக்கிட்டே இருக்காங்க. இங்க நீ என்ன வர்ணிக்கணும், நான் அப்படியே வெக்கப்பட்டு நிக்கணும். வர்ணியே.
போங்க, எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க.
சி, தெரியாதுங்கிறாளே. மக்கு மக்கு. நானா இருந்தா கம்பன் சகுந்தலைய வர்ணிச்சது மாதிரி, காளிதாசன் சீதையை வர்ணிச்சது மாதிரி சும்மா புட்டு புட்டு வர்ணிச்சிருப்பேனே.
என்ன நீ வர்ணிக்க தெரியாதுன்ற? எவ்வளவு தமிழ் படம் எல்லாம் பார்த்திருப்ப, அதுல இருந்து ஒரு ரெண்டு வர்ணனை எடுத்து விட தமிழ் படத்துல இருந்து.
நான் ஹிந்தி படம் தான் பாப்பேன்.
ஐயே, இந்திய மந்தி மாதிரி இருந்துகிட்டு இந்தி படமா பாக்குற? இந்தி படம் அப்புறம்
சரி, ஹிந்தி படம் பாப்பேன்றிய. ஹிந்தி படத்துல எல்லாம் எவ்வளவோ லவ் டுவேட் எல்லாம் வருமே. ஒரு லவ் டுவேட் பாடலாமே ரெண்டு பேரும்.
போங்க, அதெல்லாம் வேண்டாம்.
பாடலாம்.
இது வேண்டாங்க.
பாடு.
பாடணுமா? மேரே சோனி.
யார பார்த்து சோனின்ற? நானா சோனி? நீ சோனி, உங்க அப்பா சோனி. அந்த விளையாட்டுல எங்கிட்ட வச்சுக்காத.
ஐயே, இது பாட்டுங்க.
பாட்டா? இந்த சோனி பாட்டுலாம் எனக்கு வேண்டாம், நல்ல பாட்டா பாடு.
நல்ல பாட்டா? ஐசா ஹை பைசா ஹை.
பம்பும் பேக்கு ரெண்டுமே இங்கேதான். பம்.
ஐசா ஹே பைசா ஹே பம்பும்.
என்னங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
கணக்கு எழுதிட்டு.
ஆமா, இந்த ராத்திரி இல்லையா?
எனக்கு ராத்திரில தானே வருது.
போங்க, கணக்குல மட்டும் கவனம் வைங்க. என் இளமையை பத்தி உங்களுக்கு கவலையே இல்ல.
ஏன் கவலை இல்ல? உன் இளமைய கவனிக்கிறதுக்கு தான் சோப்பு, பவுடரு, ஸ்னோ, சென்ட் இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கனே.
இங்க வாங்களேன்.
இந்த ராத்திரில எங்க கூப்பிடுற?
மேரே சோனி.
யாரு? நானா சோனி? வெள்ளி பஷ்பம், தங்க பஷ்பம், பவள பஷ்பம் எல்லாமே சாப்பிடுறேன். நான் சோனி ஆகுது, நீ தான் சோனி.
ஐசா
ஐஷா ஃப்ரிட்ஜில் இருக்கும், எடுத்துக்கோ போ.
பைசா
என்னது ஐஷா பைசா என்னன்னு சொல்ற?
நான் ஒண்ணும் சொல்லல. உங்க மகனும் மருமகளும் ரதி மன்மதனும் மாதிரி அவங்க ரூம்ல பம்பும் இங்க ரெண்டுமே பேக்குதான் அப்படின்னு கொஞ்சிட்டு இருக்காங்க.
பம்பும் பேக்கா பாரு
வந்து பாருங்களேன்.
ஐயோ, அவர் ரூமுக்கு நான் வரமாட்டேன். கனவு கண்டுட்டு கண்ணாபின்னான்னு என்னையே திட்டுவான்.
ஒண்ணும் கனவு காணலைங்க. Love love love
லவ்வா சின்ன ஜெரிசியா பண்ணிட்டு போட்டு விடு.
சின்ன.
ஆகாய பந்தலிலே பொன்னூஞ்சலாடுதம்மா.
என்னங்க என்னங்க தூக்கம் இல்லையா?
தூக்கம் வந்தா தான் படுத்துருவேனே.
ஆமா, இந்த ட்ரெஸ்ல நான் எப்படி இருக்கேன்?
ரொம்ப நல்லா இருக்கு.
பார்க்காமே சொல்றீங்க?
நீ அங்க வரும்போதே பார்த்துட்டேனே.
ஐயே, தெரியாம வேற பாக்குறீங்களே. திருடு திருடு ஆசைதான். ஆமா, இன்னைக்கு கடைசி ஆட்டம், சினிமாக்கு போலாமா?
இந்த வயசுலயா? பாக்குறவன் தப்பா நினைப்பான்.
என்ன தப்பா நினைப்பான்?
பெரியவர் யாரோ சின்ன பிள்ளைய தள்ளிட்டு வந்துட்டாருன்னு சொல்லுவான்.
சொல்றவனே ஜோட்டால் அடிப்பேன். என் புருஷன் அப்படிப்பட்டவரா? இன்னொரு பொண்ணை ஏறிட்டும் பார்க்க மாட்டார். அவர் என்னையே பார்க்க மாட்டேங்கிறாரு. வாங்க, தூக்கம் வருது.
சரி, நீ முன்னால போ, நான் பின்னாலே வரேன்.
நிஜமா?
சத்தியமா வரேன்.
இவ்வளவு நேரமா என்ன செய்யறாரு? ஒருவேளை அத போட்டுட்டு வர போறாரோ?
ஐயோ, போட்டுட்டு வந்து கண்ணா பின்னான்னு உளர போறாரு. சிச்சி, அவருக்கு அந்த பழக்கமே இல்லைன்னு இந்த உலகத்துக்கே தெரியுமே.
உம் பின்ன ஏன் இவ்வளவு நேரமா வரல?
வயசானவர் இல்லையா, மன்மத குளிகை, சிட்டுக்குருவி லேகியம், காயக்கல்பம் இப்படி ஏதாவது சாப்பிட்டு வருவார். பாவம் போன போட்டு வந்துட்டேன். போ, இப்ப வர்றேன்னு சொல்லிட்டு ஏன் இவ்வளவு லேட்டா? போங்க, நீங்க ஒண்ணும் என்ன தொட வேண்டாம்.
கௌரி, நீ எதுக்கு இந்த நேரத்துல இங்க வந்த? போ, உங்க மாமா வருவார்.
ஐயே, மாமா வர மாட்டாரே, நான் தானே வந்திருக்கேன்.
ஐயோ, எழுந்துரு.
அத்தை அத்தை,
இந்த பெட்ரூம் ரொம்ப அழகா இருக்கு.
எனக்கு அவருக்கும் ஒரு நாளைக்கு இரவல் கொடுங்களே.
விளையாடுறியா? இது பாரு, என் கண்ணுல தாம உனக்காக காத்துக்கிட்டு இருக்கான். போம்மா.
மாமா தான் அவரை கூட்டிட்டு போயிட்டாரே.
அப்படி எல்லாம் இருக்காது, அவர் இப்ப வரேன்னு சொல்லியிருக்காரு. ஐயோ, எழுந்துரு.
கௌரி, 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 கதவு திறயே. கௌரி, கதவு திறயே. என்ன சார்?
என்னத்த சொல்றது, ஒண்ணு இல்ல.
ஒண்ணு இல்லையா? வா போலாம்.
எனக்கு என்னமோ மாதிரி இருக்கு. என் ரூம்ல தனியா இருக்கவே முடியல.
பேசாம கண்ணை மூடிக்கிட்டு தூங்கினீங்கன்னா எல்லாம் சரியா போயிடும் சித்தி.
அங்கேதான் வம்பு, கண்ணை மூடுனா கனவு வருதே.
அப்ப கண்ணை திறந்துகிட்டே தூங்குங்க. என்ன சித்தி நீங்க கனவு வந்தா கண்டு ரசிக்க வேண்டியது தானே?
ரசிக்கிற மாதிரி கனவு வந்தா பரவாயில்ல, இது பயங்கரமான கனவு.
பயங்கரமான கனவா? உங்க கனவுல நீங்களே வரீங்களா?
இல்ல, நீயும் உன் பொண்டாட்டியுமே வர்றீங்க.
ஐயோ, கனவுல பார்த்தா பயந்துக்கிறாங்க, நேரம் பார்த்தா ஒண்ணும் பயப்படுவாங்க. வா போலாம்.
ஐயோ இருண்ணா,
இவன் என்ன என் பொண்டாட்டியா உங்க பொண்டாட்டியா?
இன்னைக்கு மட்டும்
இன்னைக்கு மட்டும் உங்க பொண்டாட்டியா?
கௌரி, இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் என் ரூம்ல வந்து தூங்க.
என்னத்த இது? மாமா அங்க இருக்கும்போது.
நீ ஒண்ணு, மாமா தான் அங்க இல்லையே, தனியா இருக்க பயமா இருக்குன்னு தான் உன்னை கூப்பிடுறேன்.
அம்மா, அப்பா என்ன செய்யறாரு?
உங்க அப்பா தானே எப்பவும் போல கணக்கு எழுதிட்டு இருக்காரு. நீ வா கௌரி.
பாவம் சித்தி, அவங்க இளவ கனவெல்லாம் இப்படி வீணா போயிட்டு இருக்கு. ஆஹ், என் அப்பன் சரியில்லை. இதுவரைக்கும் நான் எந்த கட்சியிலே சேராமதான் இருந்தேன். ஆனா இப்ப நான் என் பொண்டாட்டி கட்சி, அதாவது என் மச்சான் கட்சியில சேர்ந்துட்டேன்.
நிறுத்து. என்ன தாவர? மச்சான மச்சான், பெரிய மச்சான், கொஞ்சம் கூட சம்மந்திங்கிற மரியாதையே இல்லாம அவர் பாட்டுக்கு வந்து கண்ணா பின்னான்னு பேசிட்டு போறாரு. ரெண்டு பேரும் கேட்டுக்கிட்டு பேசாம இருக்கீங்களே, வெக்கமா இல்ல? மூஞ்சில மீசை வேற வச்சுக்கிட்டு.
நாங்க என்ன விலைக்கு வாங்கியா வச்சுக்கிட்டோம், அதான் வளர்ந்தது.
கௌரி, இது உன் புகுந்த வீடு, நீ உன் இஷ்டம் போல புகுந்து விளையாடு. இனிமே என் குடும்ப விவகாரத்துல யாராவது தலையிட்டீங்க, சைக்கிள் செயின் அடிதான், ஜாக்கிரதை.
ஏண்டா எனக்கு பிறந்துட்டு இவ்வளவு கீழ்த்தரமா போயிட்டியா நீ?
எனக்கு அப்பனா பிறந்துட்டு நீ இதை விட கீழ்த்தரமா அன்னைக்கு போக மிரட்டாத. இத பார், சைக்கிள் செயின்.
ஐயோ, நிஜமாதான் சைக்கிள் செயின்.